மின்கட்டண குறைப்பு தொடர்பில் மின்சார சபை வெளியிட்ட தகவல். யாழில் பலியான பச்சிளம் சிசு விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். மாணவர்களை உலோகத்தினால் தாக்கிய ஆசிரியர் தலைமறைவு. விருந்துபசார ஏற்பாடுகளை தவிர்த்துக் கொள்ளுமாறு போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். இந்து மக்களிடம் பிரதமர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், கொந்தளித்த ஸ்ரீகாந்தா. மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரிப்பு. திட்டமிடப்பட்டபடி தேர்தல் இடம்பெறும், நாட்டு மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், தேர்தல் ஆணையாளர் அறிவிப்பு. செலவுகள் குறையாமல் மின் கட்டணங்களை மேலும் குறைப்பது இலங்கை மின்சார சபையின் நிதி செயற்திறனை கணிசமாக பாதிக்கக்கூடும் என மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் வருடாந்த பொருளாதார விமர்சன அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி 2024 ஜனவரி மாதத்தில் மின்சார கட்டணங்கள் 20% குறைக்கப்பட்டு கட்டண திருத்தம் ஒன்று செய்யப்பட்டது. எனினும் இந்த திருத்தம் உண்மையான செலவுகளை எவ்வளவு பிரதிபலிக்கிறது என்பதில் இன்னும் தெளிவின்மை உள்ளது என்று அறிக்கையில் குறிப்பிடப்படுகின்றது. 2024 மின்சார கட்டணம் இருமுறைகள் திருத்தப்பட்டுள்ளன. மார்ச் மாதத்தில் 21.9% மற்றும் ஜூலை மாதத்தில் 22.5% கட்டணங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டண குறைப்பின் காரணமாக வருடத்தின் இரண்டாவது பாதியில் மாதாந்த லாபம் குறிப்பிடத்தக்க அளவு குறைந்துள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இலங்கை மின்சார சபை 2024 148.8 பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஆலடி உடுவில் மானிப்பாய் பகுதியில் பிறந்து 21 நாட்களேயான பெண் சிசு ஒன்று எறும்பு கடிக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளது. மேற்குறித்த பகுதியைச் சேர்ந்த தம்பதியினருக்கு கடந்த 22ஆம் தேதி பெண் குழந்தையொன்று பிறந்துள்ளது. குறித்த சிசுவிற்கு 4 நாட்களுக்கு முன்னர் எறும்பு கடித்த நிலையில் அதனை பெற்றோர் கவனிக்காமல் இருந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று அதிகாலை பால் குடித்த சிசு மயக்கமடைந்த நிலையில் அங்கு சிசு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. உடற்கூற்று பரிசோதனையில் எறும்பு கடித்ததன் காரணமாக கிருமி தொற்று ஏற்பட்டு உடற்கூறுகளின் செல்கள் செயலிழந்தமையினால் மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கல்வி வலயத்தில் உள்ள ஆண்கள் பாடசாலையொன்றின் ஆசிரியர் சிறுவர்களை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் குறித்து தேசிய சிறுவர் பாதுகாப்பு ஆணையகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அறிக்கையின்படி வகுப்பு ஆசிரியர் 3ஆம் வகுப்பு மாணவர்களை உலோக பெல்ட்டால் அடித்து தண்டித்ததாக கூறப்படுகின்றது. விசாரணையின் போது 7 வயதுடைய 2 மாணவர்களிடமிருந்தும் சம்பந்தப்பட்ட பாடசாலையின் துணை அதிபர் மற்றும் பெற்றோரிடமிருந்தும் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
எனினும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பதுளையைச் சேர்ந்த குறித்த ஆசிரியர் தலைமறைவாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதனையடுத்து இந்த ஆசிரியரை கைது செய்ய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நிதி நன்கொடைகளை பெற்று போலீஸ் நிலையங்களில் விருந்து உபசாரங்களை ஏற்பாடு செய்வதை தவிர்க்குமாறு சகல போலீஸ் அதிகாரிகளுக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவுறுத்தலை விடுத்துள்ளார். அதிகாரிகள் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகளை பாராட்டும் விதமாக அவர்களுக்கு பரிசு வழங்கக்கூடாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு வழங்கப்படும் பணத்தையோ அல்லது பரிசுகளையோ சிரேஷ்ட அதிகாரிகள் ஏற்கக்கூடாது. இந்த அறிவுறுத்தல்களை பின்பற்றாத பட்சத்தில் ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த பிரதமர் இந்து மக்களின் உணர்வுகளை கீறி காயப்படுத்தியுள்ளார். அதற்காக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் 6ஆம் திகதி உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறவுள்ளது. தற்போது தேர்தல் சட்டம் அமுலில் இருக்கிறது. தேர்தல் சட்டங்களை கடைபிடிக்குமாறு தேர்தல் திணைக்களம் சகல கட்சிகள், சுயேட்சை குழுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பிரதமர் ஹருணி அமரசூரிய கலந்து கொண்டார். அவர் கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சாரங்களில் தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளன. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மாவட்டபுர கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் நேற்று முன்தினம் நடைபெற்ற போது ஆலயத்தினுள் அதிரடியாக பாதுகாப்பு அதிகாரிகளுடன் புகுந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் வழிபாட்டிற்கு இடையூறு விளைவித்துள்ளார். பிரதமரின் பாதுகாப்புக்காக வந்தவர்கள் காலணிகளோடு ஆலய வளாகத்தினுள் புகுந்துள்ளார்கள். இது இந்து மக்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மாவட்டபுரத்திற்கு சென்றது மிக மலிவான தேர்தல் பிரச்சாரத்திற்காகவே. மாவட்டபுரத்திற்கு கடந்த காலங்களில் பல அரசியல்வாதிகள் வந்து சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் பக்தர்களுக்கு இடையூறு விளைவிக்கவில்லை. பிரதமரின் அதிரடி வருகையால் பக்தர்களின் வயித்தெரிச்சலை தான் பெற்றுச் சென்றுள்ளனர். இந்த மலிவான அரசியலுக்கு நாம் கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கின்றோம். இந்து மக்களின் உணர்வுகளை கீறி காயப்படுத்தியுள்ளார் பிரதமர். தனது செயலுக்காக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதற்காக பிரதமர் என்ன சொல்ல போகிறார்? அதேபோன்று நேற்று முன்தினம் காரைநகர் மற்றும் நீர்வேலி பகுதியில் ஆலய வளாகத்தில் மேடை அமைத்து தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் பிரதமர் ஈடுபட்டிருந்தார். இவ்வாறான மலிவான அரசியலை நாட்டின் பிரதமர் செய்யக்கூடாது. இங்குள்ள எடுபுடி அரசியல்வாதிகள் சின்ன பிள்ளை அரசியல் செய்பவர்களின் சொல்லை கேட்டு நடக்கக்கூடாது.
வடக்கே நோக்கி பல அரசியல்வாதிகள் உள்ளூராட்சி தேர்தலுக்காக படையெடுத்து வருகின்றனர். அவர்கள் தங்கள் அரசியல் நடவடிக்கைகளை மத தளத்தில் மேற்கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். மலிவான அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதை அரசாங்கம் கைவிட வேண்டும். தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் தமது கடமையை சரியாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் எனவும் அவர் கூறியுள்ளார். உள்ளூர் சந்தையில் மலையக மற்றும் தாழ்நில மரக்கறிகளின் விலை வேகமாக அதிகரித்துள்ளதாக ஹட்டன் பகுதியில் உள்ள காய்கறி மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கமைய ஒரு கிலோ போஞ்சி 600 முதல் 700 ரூபாய் வரையும், ஒரு கிலோ நுவரெலியா உருளைக்கிழங்கு 600 ரூபாவாகவும், ஒரு கிலோ தக்காளி 800 ரூபாய் விலையிலும் விற்கப்படுவதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தேங்காயின் விலை 180 முதல் 220 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. புத்தாண்டு காலத்தில் தேவையான பூர்த்தி செய்யும் அளவுக்கு மரக்கறிகளின் விநியோகம் இல்லாததால் விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையும் இந்த திடீர் மரக்கறி விலை உயர்வுக்கு காரணம் என்றும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். திட்டமிடப்பட்டபடி மே மாதம் 6ஆம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் எனவும் நீதிமன்றம் வழங்கும் உத்தரவுகளுக்கு அமைய செயற்படுவதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணிகள் தொடர்பில் தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சகல பணிகளும் பூர்த்தியடைந்துள்ளன. தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்காளர் அட்டைகள் தபால் மூல திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு அவை தற்போது விநியோகிக்கப்படுகின்றன. எதிர்வரும் வாரமளவில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் ஆணைக்குழுவிற்கு ஒப்படைப்பதாக அரசு அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. திட்டமிட்ட வகையில் எதிர்வரும் 22, 23 மற்றும் 24ஆம் திகதிகளில் தபால் மூல வாக்களிப்பு நடாத்தப்படும். இந்த 3 தினங்களில் வாக்களிக்க தவறும் அரசு உத்தியோகத்தர்கள் 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் வாக்களிக்க முடியும். தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ள அனைத்து அரசு உத்தியோகத்தர்களும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். நியாயமானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தல் நடாத்துவதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.